வணக்கம் மக்களே, நம்மளுடைய உடம்புல ஹீமோகுளோபினோடைய அளவு அதிகரிக்க என்ன செய்யணும்? இந்த ஒரு பதிவு உங்களுக்காக தான். ஸோ வாங்க, நான் சொல்லக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய உடல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரத்தம் வந்து அதிகமாகவும் வந்து ஒரு உடலாக மாறிடும். ஏன்னா வந்து ரத்தம் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய உடலை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்பெல்லாம் இருக்கக்கூடிய பழங்களும் காய்கறிகளும் நம்ம எவ்வளோதான் எடுத்துக்கிட்டாலும் ரத்தத்தை அதிகரிக்குதா அப்படின்னா நமக்கு தெரியல. ஸோ வந்து உடல் சுறுசுறுப்பாக கிடையாது, சோர்வு அதிகமாக இருக்குது, நடக்க முடியல, அன்றாட வேலைகளை செய்யக்கூட சிரமமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பதிவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அற்புதத்தை வழங்கும், உங்களுடைய ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கும். அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ ரத்த சிவப்பணுக்கள் தான் நம்மளுடைய உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய வேலையை செய்யுது. இவை திறம்பட வந்து செயலாற்றினால்தான் உடல் சுறுசுறுப்பாக இயங்கும். அதற்கு வந்து ரத்த சிவப்பணுக்களில் உள்ள புரதத்தை குறையாம வந்து நம்ம பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து குறைந்தா அது உடலுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காம செய்யும். இந்த நிலையில அதிக சோர்வும் பலவீனமும் எதிர்கொள்ள நேரிடலாம். இந்த நிலையில வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ சிகிச்சையும் ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளையும் தான் நம்ம வந்து தேடி தேடி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரத்தத்தில் வந்து போதிய அளவு சிவப்பணுக்கள் இல்லை அப்படின்றதன் அறிகுறி தான் அனிமியா. ஸோ அனிமியா அப்படின்றது வந்து ஒரு ரத்த சோகை, அந்த நோய் வரக்கூடிய ஒரு அறிகுறியாக தென்படுது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இருக்கக்கூடாது, ரொம்ப ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களும் உணவுகளும் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கணும். ஸோ தினசரி வந்து கீரையை அதிக அளவில் சாப்பிட வேண்டும். இதில் இருக்கக்கூடிய இரும்பு, potassium, vitamin K, vitamin B ஆகியவை வந்து அதிகமாக இருக்குது. இது இரும்பு சக்தியை அதிகரிக்கும், வைட்டமின் சியை வந்து கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் வந்து இது அதிகரிக்கும் அப்படின்றதான் வந்து முக்கியமானது. எனவே தினமும் ஒரு கீரையை வந்து கீரை பொரியலாகவோ கூட்டாகவோ குழம்பாகவோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி. ஸோ நீங்கள் மீட் எடுத்துக்கிற நபராக இருந்தால் நம்ம வந்து இந்த ஆட்டுக்கறியும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீட்டுன்றதுல நம்ம ஆட்டுக்கறியை தான் வந்து தொடர்ந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து சுவர் ரொட்டி, இந்த ஈரல், இந்த மாதிரியான விஷயங்கள் சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உடலில் ரத்தம் அதிகரித்து ஹீமோகுளோபின் போன்ற பிரச்சனை வராது. குறிப்பாக ஈரல், சிறுநீரகம், மூளை, இதயம் ஆகியவற்றில் வைட்டமின் பி, காப்பர், செலினியம் ஆகியவை அதிகமாக இருக்குங்க. ஸோ இதில் போதுமான அளவு இரும்பு சத்தும் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குறைந்த அளவில் நார் சத்தும் இருக்குது. இது அனிமியாவை குணப்படுத்த உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வகைகள் அனைத்தும், அதாவது சோயா பீன்ஸ் உள்ளிட்டவை மிக அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட உணவுகள். அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் ஆகியவை அதிகமாக இருக்குது. நம்மளுடைய உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையும் இவை வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ பீன்ஸ் வகைகளை அடிக்கடி உணவில் வந்து சேர்த்து வர வேண்டும். அசைவம் சேர்க்காதவர்கள் சைவ உணவில் முழுமையான சத்தை வந்து பெறுவதற்கு பீன்ஸ் வகைகள் வந்து அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, வால்நட், பாதாம் போன்ற பருப்புகள் உடலுக்கு தேவையான கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் ஆகிய சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க உதவுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவை வந்து உடலை நோய் எதிர்ப்பு சக்தியையும் வந்து அதிகரிக்கும், அனீமியாவையும் வந்து போக்கும், ஸோ ஹீமோகுளோபினையும் வந்து அதிகரிக்கும் அப்படின்றாங்க. தினமும் நான்கு பாதாமை ஊற வைத்து தோல் உரித்து எடுக்கலாம். ஸோ வால்நட், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் அனைத்தையும் சேர்த்து பொடியாக்கி பாலில் கலந்தும் வந்து நம்ம குடித்து வரலாம். ஸோ வந்து வேகமாக ரத்த சோகை பிரச்சனை வந்து கட்டுக்குள் கொண்டு வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, பூசணி, எள்ளு போன்ற விதைகளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. மேலும் புரோட்டீன், நார்ச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், ஜிங்கு, செலினியம் உள்ளிட்டவையும் வந்து இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ தினமும் வந்து ஒரே ஒரு ஆப்பிள் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஆப்பிள்லாம் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ரத்தம் அதிகரிக்கும். பீட்ரூட், கேரட் இந்த மாதிரியான காய்கறிகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் எல்லாம் இருக்குது. இந்த வகை விதைகள் வந்து பல விதங்களிலும் நமக்கு பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நான்கு பூசணி விதைகளை எடுக்கலாம். ஸோ எள்ளு பொடி, எள்ளு வந்து கேக்கு, எள்ளு துவையல், எள்ளு உருண்டை, இந்த மாதிரி வந்து எள்ளு போன்ற சின்ன சின்ன விதைகள் கூட்டி கூட்டி சீட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களை தொடர்ந்து சாப்பிடுங்க, தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அட்டகாசமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.